இல்மு அமலும் செஞ்சு அங்கே போக முடியும். இந்த கல்பில் குடி, கல்புங்கிறது இந்த உடலில் குடியேறாமல் தானாக அல்லாவுடைய தர்பாருக்கு போகிறதுக்கு சக்தி கிடையாது. கல்பு அல்லாட்ட போகிறதா இருந்தால் பார்த்து வரணும், கீழே விழுந்துருப்பீங்க ரெண்டாயிரம். இந்த உடலில் சவாரி செய்து தான் போகணும்னு ஓதிட்டீங்க. அதைத்தான் சொல்கிறார் இப்போது. அப்துண்டா கல்புங்கிற அர்த்தம். கல்பு கல்புன்னு போடுற இடத்துல அப்து போட்டிருக்குது. லைச யும்கினுல் அப்த, அப்துக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னா கல்புக்கு சாத்தியம் இல்லைன்னு அர்த்தம். அங் எசில இலல்லாஹி சுபஹானஹு, அல்லாஹ்வுடைய தர்பாரின் பக்கம் போய் அடைவது சாத்தியம் என்பது கிடையாது. மாலம் எஸ்குனில் பதன, இந்த பதனுக்குள் அது குடியேறாத காலமெல்லாம். வலம் யுஜாவிசி துன்யா, பதனில் குடியேறி இந்த பதன் இந்த உலகத்தில் அறுபது வயசு எழுபது வயசுண்டு அல்லாஹ் தகுதீரான இந்த துன்யாவை கடந்து அந்த ஆக்கிரத்துக்கு போகணும். சும்மா தனியாக போக முடியாது. வ வலம் யுஜாவிசி துன்யா, பதனில் குடியேறி இந்த துன்யாவை கடந்து செல்லாமல் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு போய் சேர அடைய முடியாது. ஏன்னு கேட்டால் ரெண்டு துன்யா, ரெண்டு உலகத்தை ஒரு உலகத்தை கடந்து அதுக்கு போக வேண்டியிருக்கு. இதுக்கு பேர் துன்யா. துன்யாங்கிறது அதுனாவுடைய மன்னது தான் துன்யா, அக்ரமுடைய மன்னது தான் குருமா, அஃதுலுடைய மன்னது தான் ஃபுதுலா, அன்சருடைய மன்னது தான் நுஸ்ரா. ஓதிங்களா? அஜ்னாசு குபரால சர்வீஸ் செய்கிறீங்கல்ல, குருமா அக்ரம் குருமா குருமா யாத்து ஒரு ஞாபகம் இருக்குல்ல? அது மாதிரி அதுனாவுக்கு மன்னது துன்யா, இது ஒன்று. இன்னும் அது ஆகிறது. இந்த ரெண்டில் நமக்கு பக்கத்தில் இருக்கிறது துன்யா தான், நமக்கு தூரமாக இருக்கிறது. அதனால் துன்யானா மிக நெருக்கத்தில் உள்ளதுன்னு அர்த்தம். துன்யாவுக்கு துன்யான்னு பேர் வந்தது என்றால் அதன் பக்கம் சேர்த்து பார்த்து இது பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னடா, துன்யாங்கிறது துணுவிலிருந்து பிறந்ததா தனாத்திலிருந்து பிறந்ததா? ஒரு ஒரு ஃபேலுக்கு ரெண்டு மஸ்தர் வரும். தனாத்திலிருந்து தனாண்டு வந்தால் மட்டமானதுன்னு அர்த்தம். துணுவிலிருந்து தனா வந்தால் அது நெருக்கம்னு அர்த்தம். தனா எதுனு துணுவன் என்றால் நெருக்கம்னு அர்த்தம். தனா எதுனு தனா அத்தன் வந்துச்சுன்னு சொன்னால் மட்டமானதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு அர்த்தமும் பொருந்தும். இது நெருக்கத்திலையும் இருக்குது, அது மட்டமானதாகவும் இருக்குது. அப்படி இப்போ இந்த துன்யாவை விட்டும் கடந்து போகணும். இப்போ என்ன மஞ்சில் அல்ல அதுனா மிக நெருக்கமான மஞ்சில் ஆகிறது லாபுத்த மின் கத்தாஹி. இந்த நெருக்கமான மஞ்சில், இதுதான் நெருக்கமான மஞ்சில் யாருக்கு? நமக்கு. அது நமக்கு தூரமான மஞ்சில்.
மன்சில் அதுனா இருக்குது, அதை கடந்து போகிறது அவசியம். எதற்காண்டி? இலில் உசூனு இலில் மன்சில் அக்ஸா. அக்ஸாண்டா தூரம், அப்போ அது தூரமான மன்சில் பக்கம் போய் சேர்றதுக்கு. இப்போ துன்யா மசுராத்துல் ஆகிரா, இந்த துன்யாங்கிறது ஆகிரத்தினுடைய விளை நிலம். இங்கே விளை இங்கே விளைஞ்சு அறுவடை செய்து அங்கே கொண்டு போக வேண்டியிருக்குது. ஆமாம், ஆகிரத்தில் போய் சாப்பிட வேண்டிய இடம் இது, சம்பாதிக்க வேண்டிய இடம். இப்போ இல்மு அமலசாலிங்கிறத விளை அமலசாலி இங்கே நம்ம விளைஞ்ச நிலமாக செய்யணும். கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் கூட சும்மா ஏன் உட்காந்துருக்கணும்? அது ஒரு பத்து சுபான்லாம் சொல்லலாமே. பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறோம், மூணு வாயை பொத்திக்கிட்டே போகணும், ஒரு ஆயிரம் தஸ்பி என்னவுமே. எந்த நேரத்தையும் காலி இருக்கக்கூடாது. அவ்வளோதான். அது எந்த நேரமும் அல்லா விட்டும் காலியாக இருக்கக்கூடாது. அதனால தான் கக்கூசுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால் உஃப்ரானக் அல்ஹம்துலில்லா இல்லதி அதுகப அன்னில் அதா பாஃபானி. உஃப்ரானக், உஃப்ரானக்குங்கிறது மஃபூல் முத்தலக். அல்லாவே உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறதாக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அகுஃபிரு குஃப்ரானக்க அஸ்தக்ஃபிரு குஃப்ரானக்க என்று ஒரு பேர் போயிருக்குது. அது இஸ்தகஃபரா அஸ்தகஃபிரவாக இருக்கலாம், முஜர்ரதில் அகஃபிருன்னு இருக்கலாம். உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதாக பாவ மன்னிப்பு தேடுகிறேன், வேலை மறைச்சாச்சு. குஃப்ரானக்குன்னு அர்த்தம் சொன்னாலே உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன்னு அர்த்தம். இந்த ஃபேலை வச்சா என்ன அர்த்தமோ அந்த அர்த்தத்தை ஃபேலை நீக்கியும். எப்படி சுபகானக்க உசப்பி சுபகானக்கன்னு சொன்னது, உன்னை புகழ்கிறதாக புகழ்கிறோம்னு. உஃப்ரானக் அல்ஹம்துலில்லா அல்லாவுக்கே எல்லா புகழும், அல்லதி அல்ஹம்துலில்லா இல்லதி அதுஹப அன்னி அல்லதா என்னை விட்டும் தொந்தரவு தரக்கூடிய ஒன்றை நீக்கினாய், பாபானி எனக்கு சுபிட்சமான ஆரோக்கியமான வாழ்வளித்தாய். இந்த மலைஜலம் போனதுனால தானே இவர் ரொம்ப நிற்கிறாரு. மலைஜலம் போகாமட்ட முகத்தை குத்திக்கிட்டு வ முதுக குத்திக்கிட்டே இருப்பார். இதில் என்ன பிரச்சனைடா, உள்ளே போய் என்ன ஏன் பாவம் மன்னிப்பு தேடணும்?
அல்லாஹ் நினைக்க முடியாது, உள்ள போய் நினைக்கக்கூடாது,
ஆ, உள்ளே போய் நினைக்கக்கூடாது, நினைக்க முடியாது.
நினைக்க முடியாது.
அதனால்
வெளியே வந்து பாதுகாப்பு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு
அந்த நேரம் வீணாக போச்சு எனக்கு, அந்த நேரம் வீணாக போயிடுச்சே, தஸ்மீயும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் எல்லாம் அவன்கிட்ட மன்னிப்பு தேடுறேன் அப்படின்னா கருத்து. இனிமேல் போட்டு போனால் இருபது நிமிஷம் இப்போ போனதில் ஆகிப்போச்சு. இனி அல்லாவே பத்து நிமிஷத்தில் சரக்கு வெளியே வந்துடணும், போனோடனே வெளியே வந்துடணும். அது மாதிரி வச்சேன்டா இந்த குஃப்ரானுக்கு அர்த்தம் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இவன் போயிட்டானா உள்ள, இவன் வர்றதுக்கு அரை மட்டும் முக்கால் மட்டும் அவன் பாவேன். உள்ளே போயிட்டானா யார் சலீமா, அவ்வளோதான். நீ இந்த கக்கூசை நீ ஆதரிச்சுட்டேன்னா வேணால் வேறு எங்கேயாச்சும் போ. அவன் வெளி வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அழுத்திக்கிட்டு உள்ளே அழுத்திக்கிட்டு கொட்டுவான், அதுவா சத்தம் கேட்கும், பீடி குடிப்பான், சிகரெட் குடிப்பான். ஆ எல் எத்தனை குடிச்சும் கூட அது வெளியேறாது. நான் வெளியேற மாட்டேன் சாமானியமா அப்படின்ட்டு. அப்போ என்னடான்னு சொன்னால் குப்ரானுக்கு இந்த நேரம் தஸ்மி இல்லாமல் போயிடுச்சு, இல்லாமல் நான் ஒரு பாவம் செய்தவன் ஆகிட்டேன்னு குப்ரானுக்கு. சரி போகட்டும். அப்போ ஃபத்துன்யா மசுராத்துல் ஆகிற, ஆகிரத்துடைய விளை நிலமாக இருக்கிறது. வகிய இந்த துன்யா மஞ்சிலும் இம்மனாசில் ஹுதா, நேராக நே நேர்வழி காட்டும் நிலையங்களில் ஒரு நிலையம். நேர்வழி காட்டும் நிலையங்களில் அனாசில் ஒரு மஞ்சிலுங்க. இதாயத்து இதிலிருந்து தான் நேர்வழி காட்டணும் இந்த துன்யா. இங்கிருந்து தான் நம்ம அல்லாட்ட போகணும். நீ என்ன செய்துட்டு வந்த, உனக்கு இத்தனை வயசு கொடுத்தனே, நபில் தொழுதியா, வல்லு தொழுதியா, சக்காத்து கொடுத்தியா, அஜி செய்தியா, ஆனால் எத்தனை சுவாலு எத்தனை சுவாலு, இதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான மஞ்சில் தானே இது. ம் சரி. இப்போ இன்னமா சுமி இது நேர்வழிய மனாசில்னு ஒரு மஞ்சிலாக இருக்கிற போது இதுக்கு பேர் ஏன் துன்யான்னு வச்சீங்க அப்படின்னு கேட்டால், இன்னமா சும்மியத்து துன்யா, அந்த துன்யாவுக்கு துன்யா என்று பேர் வச்சதெல்லாம் சும்மியத்துடைய அமீரும் துன்யா தான். துன்யா ரெண்டாவது மபூல். துன்யாவுக்கு துன்யா என்று பேர் வச்சதெல்லாம் நீ அன்னகா அதனால் மஞ்சிலத்தை, ரெண்டு மஞ்சிலத்தில் முதல் மஞ்சிலத்து நெருக்கமானது, அது ஆகிறது ரெண்டாவது மஞ்சில் அது கொஞ்சம் தூரம். அப்போ அல்லாவை போய் சேர்றதா இருந்தால் இந்த க இந்த கல்பு உடலில் குடியேறித்தான் போகணும். அதுக்காக வேண்டி ஃபல் தர்ற அந்த அப்தா ஐய கல்பு, அப்துங்கிற சொல்லி எதை தொட்டு பார்க்குறோம்? கல்பை தொட்டு, கல்பு தான்.
கல்பு கல்பு
அந்த அப்துக்கு அவசியம் அப்படின்னா அந்த கல்புக்கு அவசியம்னு அர்த்தம். ஐயத்தை ஜவ்வத மின்ஹாதல் ஆலமி, இந்த உலகத்திலிருந்து கட்டி சாதம்னா தங்கரிய பொருள், தங்கரிய பொருளுக்கு சாதுன்னு சொல்கிறது. இடையில பசி வந்தால் சாப்பிட்றதுக்கு என்னப்பா நீ என்னப்பா கொண்டு வந்திருக்க? நான் மிச்சர் கொண்டு வந்திருக்கேன். வெட்டுறா வெளியே. நீங்கள் என்ன? நான்ப்பா நான் முறுக்கு கொண்டு வந்திருக்கேன். வெட்டுறா வெளியே. பத்து பேர் சேர்ந்து போனோம்னு சொன்னால் சோறு ஒருத்தர் கொண்டு வந்திருப்பார். நான் சோறே கொண்டு வரலைங்க, கடையில் வந்து ரெண்டு மூணு பாக்கெட்டு முக்கு முறுக்கு எடுத்து போட்டிருக்கேன். ஆ நம்ம பல நாட்டுக்கு பல மக்பராவுக்கு ஜியாரத்துக்கு போனோம் சென்ற வருஷம். ஈரோட்டுக்காரங்க அங்கே இருந்தால் அவரவர் வியாபாரம் என்னென்ன செய்கிறாங்களோ இந்த குடிசை தொழில் வியாபாரம் அவரவர் மூட்டையாக கட்டிட்டு கொண்டு வந்திருக்காங்க. முறுக்கு ஒருத்தர் கொண்டு வந்திருக்கார். ஆனால் போயிட்டு வந்து இருபத்தோரு நாளைக்கு அது சப்ளை ஆகிக்கிட்டே இருக்குதுங்க.
பஸ்ஸில் நல்லா கா அந்த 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 காணலில் ஒரே எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் காணலாக இருக்குது, கட்டடமே இல்லாமல். அப்போ அந்த நேரத்தில் அந்த முறுக்கும் இந்த சாமானுங்க நொறுக்கு தீனி இருக்குது, அப்படியே ஹல்வா மாதிரி இருக்குது. அதை கொடுத்தா ஒவ்வொருத்தருக்கும் அள்ளி இப்படி அள்ளி போடுறது. ஈரோட்டுக்காரர் யாருப்பா போடுப்பா, நம்மளும் சாப்பிடுங்க நம்மளுக்கும் சாப்பிடுங்க. அப்போ இது அப்போ இதுகளெல்லாம் சாதியில் சேர்ந்தது தான் என்ன பாரு பாருங்க. இந்த பழுத்தர் அந்த அப்து நிர்பந்தமாயிட்டான் இந்த உலகத்திலிருந்து தங்கரிய பொருளை எடுத்து செல்வது எடுத்து செல்வது என்பார். அப்போ அது ஃபல் பதனும் மறுக்கபு, இந்த உடல் அந்த அப்துடைய வாகனம். அல்லது எப்படிப்பட்ட வாகனம்? எசிலிபிகி, அந்த மறுக்கபின் பொருட்டால் தான் அவன் போய் சேருகிறான். போய் சேர் இலாகாத நிலைமை இந்த உலகத்தின் பக்கம் வந்து சேருகிறான். தாயுடைய வகுத்திலிருந்து ஒரு குழந்தையுடைய இதில் போய் இந்த கல்வி பூந்ததுனால தானே இந்த உலகத்துக்கு வர்றான், குவா குவான்னு கட்டிக்கிட்டு. அந்த அர்த்தம். அந்த மறுக்கபின் மூலமாக தான் இந்த உலகத்துக்கு வர்றான். எங்கள் கர்ப்ப உலகத்திலிருந்து கர்ப்ப உலகத்து இந்த உலகத்துக்கு வர்றான். அப்போ இந்த உலகத்துக்கு வந்த உடனேயே இந்த உலகம் திங்கிற உலகம், செரிமானம் ஆகிற உலகம். இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி இவன் சுதேசி ஆகிட்டான். இங்கே வந்தோடனே சுதேசி விதேசி அப்படின்னு ரெண்டு இருக்குது. சுதேசின்னா சுயதேசம், சுயதேசம். விதேசின்னா அந்நிய ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வர்றவன் சாமானத்தை வாங்கிட்டு ட்ரெயினில் பஸ்ஸில் போயிடுவான் அவன் ஊருக்கு. அப்போ அந்நிய ஊர்லேருந்து மதரா மதராசுக்கு வந்து சரக்கு வாங்கிட்டு போனான்டா அவன் விதேசி. இந்த உள்ளூர்லேயே தங்கரிக்கிற பேர் சுதேசி. எப்போ இந்த கல்வின் மூலமாக இங்கே வந்துட்டானோ இவன் இந்த இடத்த விட்டு அங்கே போ போகிற சுதேசி அதுதான் ஆகிறது தான். அவன் எங்கேருந்து வந்தானோ அதுதான் நமக்கு சு அதுதான் நமக்கு சொந்த ஊர். இது இப்போ பயணம் செய்ய வந்த ஊர், பயணம் செய்ய வந்த ஊர். இன்சானுடைய சிந்தைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். மனித வாழ்வு என்பது தாயுடைய வயிற்றிலிருந்து ஆரம்பம் அல்ல.
ஆமாம், பயானத்துல பயான் சும்மா பயான்
சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கிறேன். அங்கே ஆழமுள்ள அருவாகிலிருந்து இங்கே வர்றான், இங்கேருந்து இங்கே வர்றான், இங்கேருந்து ப கபருக்கு போகிறான், கபூர்லேருந்து மகசூர் மைதானத்துக்கு வர்றான், மகசூர் மைதானத்துக்கு சுவால் ஜாபம் முடிச்சுட்டு சுவர்க்கம் போகிறான். அவன் அப்போ மௌத்தே இல்லை, இன்சானுடைய வாழ்க்கைக்கு முடிவே இல்லை.
இன்னக்க மையத்துன் இன்னக்கும் மையத்துன்னு அர்த்தம். இந்த உலக வாழ்வை பற்றி சொல்கிறான். இங்கே வந்தால் உங்களுக்கு வயசு இவ்வளவுங்கிறான். அதான் மையத்தே தவிர நம்ம அன்றைக்கி ஒரு நாள் சொன்ன சும்மா இல்லை, அதுதான் அதான் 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 பாருங்க. ஃபல் தர்ற இலா முன்ச ஃபல் பதனு மறுக்கபு உள்ளதி எசிலிபிகி இலாகாதல் ஆலமி. இந்த உலகத்துக்கு வந்துட்டா இப்போ திங்கணும் உங்கணும், திங்கணும் உங்கணும் குடிக்கணும், மனைவியை கல்யாணம் செய்யணும், புள்ள குட்டியை பெறணும். அதுக்கு ஹோப்தக்கர அந்த அப்து தேவையாயிட்டான். இலாத்தா கூதில் பதனி இந்த ப இந்த உடலை பேணி பாதுகாப்பதின் பக்கம், ஹிஃப்திஹி அதை காத்து வளர்ப்பது, பேணி பார்ப்பது, ஹிஃப்தின்னா அதை பேணி காப்பது. எல்லாம் ரெண்டு வருத்தம் தான். ஒரே பேணி நடப்பது, பேணி காப்பது. முந்தினது பேணி நடப்பது, ரெண்டாவது பேணி பாதுகாப்பது. உடல் உடலை பாதுகாத்தா தானே தொழுக முடியும், சோறு திண்டா தானே போய் தொழுக முடியும். சக்தி இல்லாமல் போச்சுட்டா காசு இருந்தால் அது இதையும் சக்தியான வஸ்துக்களை சாப்பிட்டா தானே விடிய விடிய முழிக்க முடியும். பையன் அப்புறம் அடுத்த அப்படி எப்போ பதனை காக்கணும்னு ஏற்பட்டுச்சோ பையன்னமா அப்படியே அடுக்கடுக்கு அடிக்கிட்டு போகிறார். இன்னமா ஏவுவதுல் பதனை, பதனை அவன் பாதுகாப்பதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும்? இந்த பதனுக்கு முவாஃபிக்கானதை சாப்பிடணும், இந்த பதனுக்கு முகாலிஃபானதை விட்டுடணும். எதை திண்டா இந்த உடலுக்கு ஒத்துக்காதோ அதை விட்டுடணும். ஒத்துக்கிறத பி ஐ எஜிலிப இலையி, அந்த பதனின் பக்கம் அவன் கொண்டு வந்து கொண்டு வருகிறதை கொண்டு மா யுவாஃபிக்குஹு, அப்பதனுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஆகாரத்தை மினல் கிதாயி உணவில் நின்றிருந்தால் வகைரின்னு சொன்னால் அங்கே எழுதிக்கிங்க கஷுருபி வல்லப்சி குடிப்பு உடை பசுக்கூனி இதுகளெல்லாம் கிதாவும் வேணும், உறைவிடம் வேணும், உறைவிடம் அது உணவு உண உடை வேணும்.
சாப்பிடு சாப்பிடு உடை உடை
எதுக்கு முவாஃபிக்கான உடை முகாலிஃபான உடை இருக்குது? சாக்கை போட்டு சாக்கை ஒருத்தன் சாக்கு கொடுத்தான், சாக்கு கையிலே கட்டிட்டு தொழுக வர முடியுமா? ஆ அல்லது எங்கள் எனக்கு லாரி பல லாரி இருக்குது, அது போத்துறதெல்லாம் வீணாக போச்சு, அது ஏழைகளுக்கு கொடுத்துடலாம்னு இருக்கிறேன்னு சொன்னால் அந்த சாக்கை அதுக்கு பேர் என்ன இருக்குது? ஆ தார்பாய் தார்பாய் எடுத்து அபூபக்கர் கட்டிட்டு வர முடியுமா? அப்போ அதுக்கு முனாசிபான வகைரிஹி. இன்னும் அடுத்த அப்படி வாய் எதுஃபா அன்ஹு மா யுனாஃபிஹி, அந்த பதனை விட்டு அவன் தடுக்கணும். மா யுனாஃபிஹி அந்த பதனுக்கு முரண்பட்ட அனைத்தையும், அது கிதாவாக இருந்தாலும் சரி லிபாஸாக இருந்தாலும் சரி பதனுக்கு பிடிக்காததை தடுத்துடணும்.
அதென்ன மின் அசுபாபில் ஹலாக்கி, அதை திண்டம்னு சொன்னால் நாசத்தினுடைய காரணங்கள் என்ன? இந்த அதை திண்டனா சளி பிடிச்சிக்கிச்சுப்பா, அவர் தான் திங்க சொன்னார். அல்லாஹ் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், திண்டு பாரு திண்டு பாருன்னு சொல்லிட்டு இப்போ பத்து நாளாக ஒரே சளி சொன்னா இல்லையா? அஸ்பாபில் ஹலாக்கி. அடுத்து ஃபப்தக்கர, அப்போ அந்த அப்து தேவையாக்கிட்டான். இல்லையா அஜலி ஜல்பில் ஹிதாயி, ஆகாரத்தை அவன் கொண்டு வருகிறது என்பால் இலா ஜுந்தைனி, ரெண்டு உதவியாளர்கள். ஜுந்து ஜுந்துண்டா உதவியாளர், ரெண்டு ஜுந்து வேண்டி இருக்குது. ஆகாரத்தை கொண்டு வந்து வாபிக்கான ஆகாரத்தை உட்கொள்றதுனால அதுக்கு ரெண்டு உதவியாளர் வேணும். என்ன ரெண்டு உதவியாளர்? ஷகுவத்து வேணும், ஆசை வேணும். ஆசை ஆசை கண்ணால் பார்க்க முடியாது. ஆசை இருந்தால் தான். எனக்கு முறுக்க கண்டா ஆசை தான், பாதாம் ஹல்வா கண்டா ஆசை தான். எப்படியாவது காசு வச்சுங்களா, ரெண்டு காசு இல்லை. இந்த ஆசையான வச்சு கடன் வாங்கியாச்சும் திங்கிறானா இல்லையா? இது சொல்கிறாரு. ரெண்டு உதவியாளர்கள். ஒரு உதவியாளனை கண்ணால் பார்க்கலாம், ஒரு உதவியாளனை கண்ணால் பார்க்க முடியாது. இந்த ரெண்டு உதவியாளர் உள்ளே அடங்கியிருக்காங்க, ஒளிஞ்சிருக்காங்க. பாத்தினின் மறைமுகமாக கண்ணுக்கு தெரியாத ஒரு உதவியாளர். ஜுந்தைனிடா முஈனைனி, ஜுந்துக்கு முயீன் ஹாதிம் இதில் அர்த்தம் சொல்லியிருக்காரு. பட்டாளம்டா அந்த அர்த்தம் தான். ரெண்டு உதவி பௌவ ஷஹுவத், அதான் ஆசை. வல்லாகிரி ஆசைங்கிறது மனுஷன் இருக்கணும். அந்த ஆசை பலவிதமாக இருக்குது. பெண் ஆசை, பொண்ணு ஆசை, பொருள் ஆசை. ஆசை இருக்கிறதுனால தான் வஸ்துவை திங்க முடியுது. டாக்டர் சோத்தை கண்டாலே வெறுப்பாக இருக்குது. டாக்டர் சோத்தை கண்டாலே வெறுப்பாக இருக்கு. ஒரு ஊசி போடுறாரு. இப்போ எப்படி? இப்போ பரவாயில்ல, சோத்தின் பக்கம் ஆசை வந்துடுச்சு. சொல்கிற சோத்தை கண்டால் அது மாதிரி. அப்போ ஒன்று என்னது, ஆசை இருக்குது, கை கால் இதுக்கெல்லாம் இல்லாமட்டா எப்படி உள்ள தேனிக்குது? கையும் இல்லை காலும் இல்லை, ஆசை இருக்குது இல்லைங்க. கொஞ்சம் நினச்சி பாரு, கையும் இல்லை காலும் இல்லை, ஹல்வா இருக்குது. அப்படி ஆசை இருந்தால் பார்த்தா இந்த இது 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 கண்ணால் பார்க்கலாம்ல. வல்லாகிரின் ஒவ்வொரு எது கை வல்ல அதாவு சில உறுப்புகள் அல் ஜாலிபத்தில் இல்கதாயி ஆகாரத்தை வாயின் பக்கம் இழுத்து கொண்டு வரக்கூடியது. அல் ஜாலிபத்தை இழுத்து கொண்டு வராத ஆகுதா. அப்போ குலிக்கஃபில் கல்வி, கல்விலே படைக்கப்பட்டிருக்கிறது. மின ஷஹவாத்தி ஆசைகள் நின்றும் மா ஒரு சில ஆசைகளை இஹ்தாஜ் அந்த கல்வி இலைஹி எதன் பக்கம் தேவையாயிட்டதோ அந்த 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 சில ஆசைகள் க சகவாத்தில் நின்று மா ஒரு அளவு எகுத்தாத அந்த கல்பு இலை எந்த அளவின் பக்கம் தேவையாயிட்டு அந்த அளவு ஆசையை வச்சிருக்கிறான். எந்த அளவு தேவையோ அந்த அளவு ஆசை தான். அதுக்கு மேல் போட்டு ஆசையை நல்ல பிரியாணி தான் வேண்டாமியான்னு சொல்கிறேன்ல, இதுக்கு சோறு வச்ச இதை வச்சுக்க, அது திங்க முடியாது. அந்த கதை அதற்கு அந்த வந்து பொறுத்து இதுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா மாயு நாஃபி ஆகிடும். மாயு ஆஃபிக்கல்ல, மாயு ஆஃபிக்கல்னா மாயு முனாஃபி ஆகிடும், முனாஃபி ஆகிடும். முவாஃபிக்கானவங்களும் முனாஃபி ஆகிடும். இந்த அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு. அது அமிர்தமும் நஞ்சுன்னு தான் சொன்னான், சோறு நஞ்சுன்னு சொல்லலை. அமிர்தம்ங்கிறது உயர்ந்த ஒரு பொருள், அது கூட நஞ்சாக போயிடுங்கிற அர்த்தம். அடுத்த அப்படி போகுது. இந்த கை காலுங்கிறது அடிக்கடி வரும். இந்த கை கால் ப பலதுக்கு உதவியாக இருக்குது, ஒன்றுக்கு மாத்திரமல்ல, திரும்பி திரும்பியே வரும். இங்கே வந்தது இன்னொரு வரும், இன்னொரு வரும். இந்த கை கால் பாவா இருக்காங்களே, இவங்க பலருக்கும் உதவியாக இருக்கிறாங்க. கோபத்துக்கும் உதவி, அகவத்துக்கும் உதவி. முட்டா பயில என்னட்டா முட்டா பயில அறையிறான். அப்போ அங்கே கதவுக்கும் உதவியாக வருது, சகவத்துக்கும் உதவியாக வருது. இல்லையா சொல்லணும். போட்டு போட்டு குளிக்கத்தில் அவா உள்ளத்தி ஆலாத்து சகுவத்தி. சில உறுப்புகளை படைக்கப்பட்டிருக்குது, அது சகுவத்தினுடைய கருவிகள், சகுவத்தைக்கு உதவியாக இருக்கிற கருவிகள். அந்த கருவி என்ன, எதற்காக வேண்டி? லி அஜலி தஃபைல் மூலிகாத்தி. ஆகவே ஃபஃப்தக்கரை சகுவாத்தினுடைய ஆலாத்துகள் என்று ஆதாக்களை படைக்கப்பட்டிருக்கிறது. ஃபஃப்தக்கரை அந்த அப்து தேவையாகிறான்டா கல்பு லி அஜலி தஃபைல் மூலிகாத்தி, தனக்கு தன்னை நாசப்படுத்தக்கூடிய தஃபகண்டா தட்டி கொள்வதின் பக்கம் இலா ஜுண்டைன். தனக்கு ஏதாவது ஆபத்துகள் வந்து அதை தட்டிக்கிறதுக்கு அதுக்கு ரெண்டு உதவியாளர்கள் தேவை. அதுவும் பாத்தினின். பாத்தின் தான் கண்ணுக்கு தெரியாது. பகுவல் கதவு, அங்கே சகுவத்து, இங்கே கதவு. இந்த கதவுங்கிறது எவ்வளோ பெரிய நியமத்து தெரியுமா? இந்த கதவே இல்லாவிட்டா முடியாது, ஒன்றும் செய்யவே முடியாது. பிள்ளைங்க பாருங்க, நேற்று மாத்திரம் நான் கொடுத்தது நாளைக்கு தரேன்னு சொன்னேன், இன்றைக்கி தர மாட்டேங்கிற, பிய்யா திண்டேன், பீ திங்கிற மாதிரி திண்ட நீ பிள்ளைய வள அவனுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறா? நேற்று சாக்லேட் கொடுத்தானா, நீங்கள் சாக்லேட் கொடுக்கலையா? அவனை கோவிக்கிறான், இந்தரா அந்தரா சொல்லி காட்டுறியா அந்தரா. சின்ன வயசுலேயே கோபத்தை உண்டாக்குறான். ஒருத்த ஒரு புள்ள ஒரு பிள்ளைய அடிக்கிறான். அடின்ற சொன்னான், அப்போ உள்ள இருக்குதா இல்லையா? ஆ கதவு அல்லது பிஹி எதுபாவல் மூலிகாட்சி, தன்னை நாசப்படுத்தக்கூடிய விஷயங்களை தடுத்து கொள்கிறான். இப்போ என் தக்குமே இல்லை ஆதாயி, விரோதிகள் என்று பழிக்கு பழி வாங்குறான்.
நீ ஒரு அடி கொடுத்தா நான் ரெண்டு அடி கொடுப்பேன்டா அப்படின்னு சொல்லி போகட்டும். லாகிரின் ஒன்று பார்க்க ஒன்று லாகிராக இருக்குது, அது எது பார்த்தீங்களா? அதுக்கு எது வருது, இதுக்கு எது ரிஜுலு அல்ல தேனி பீமா, அதை கொண்டு தான் யாமலு அவன் வேலை செய்கிறான். இம்முக்குத்தல் கலபி கலப்புடைய தேட்டத்தை கொண்டு. கலப்பு எதை தேடுதோ அதை நிறைவேற்றுறானா இல்லையா? ஆமாம். கூத்தாநல்லூரில் ஒரு பெரிய மனுஷன் இருந்தார். இப்படியே ஒரு தர்மமாகவே பேசுவார். பள்ளிவாசல் பக்கத்தில் தான் குடியிருந்தார். ஹவுஸில் வந்துன்னு உட்கா பேசிக்கிட்டே இருப்பார். அந்த ஆளுக்கு பேச்சை நிப்பாட்ட முடியாது. குளிக்கிறதுக்கு நம்ம போனோம்னு சொன்னால் ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளூர்காரங்களே பேச்சில் தகராறா, என்ன நீ இப்படி சொன்ன, ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் சும்மா ஏதோ ஒரு விஷயத்தில். இவர் என்ன செய்வார், ஏன் தம்பிகளா, அது அப்போ பெரிய மனுஷர் இவர், ஏன் தம்பிகளா நானும் பார்க்குறேன், இங்கே வந்து உட்காந்து இருபது நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷமாக நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாயிலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, எனக்கு வருத்தமாக இருக்குது. அல்லாஹ் தஆலா வாயை மாத்திரமா படைச்சான்? சிரிக்காமல் சொல்லுவார், என்ன இது அல்லாஹ் படைச்ச நேமத்துகள், கை இருக்குது கால் இருக்குது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு தயாராக இல்லையா உதவி செய்ய? எப்படி பேச்சை பார்த்தீங்களா? கை வாயிலேயே பேசுகிறீங்களே, வாய் தான் பெரிய நேமத்தா, அல்லாஹ் எப்போ இதுக்கு கை படைச்சான்? சாக செத்து போகிறாங்கிறாரு ஒருத்தருக்கு அடிச்சுக்கிட்டு. அதை அப்படி நயமாக சொல்லுவார். போங்க தாத்தா, நான் உள்ளதை தான் சொல்கிறேன், கையை கொண்டு வேலை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி ஒவ்வொரு எது வர்றதுலும் அல்ல தேடி பீமா யாபு கமுலதாலிக்க அப்படித்தானே இருக்குது.
وكل ذلك
அந்த குள்ளு தாலிக்க க கலத்தாகி போச்சு, கமுலதாலிக்கன்னு போடணும்.
கமுல
குள்ளுக்கு பக்கத்தில் அங்கே கமுல
கமுல
கமுல நிறைவு பெறுது.
கமுல
கமுலதாலிக்க மேற்கூறப்பட்ட பணிகள், அந்த கோபம் கோபமாக இருக்கிற அந்த பணி இருக்குல்ல, கோபமாக இருக்கிற கை கால் மாத்திரமல்ல, அந்த மேற்கூறப்பட்ட அந்த கலப்புடைய பணி இருக்குது, முக்குத்தலல் கலப்பு. அந்த முக்குத்தலல் கலப்பு இருக்குது, அது சம்பூர்ணமாகிவிடும். அது என்ன பின்னால் என்ன போட்டிருக்குது?
بأمور خارجة
உமூரின் காரிஜத்தினா காரிஜத்தான சில விஷயங்களை கொண்டு. பாருங்க, கை இருக்குது, கையை கொண்டு தடுக்கிறது தான் தடுப்பான். கையை கொண்டு எதை செய்ய முடியும்? கையில் ஒரு கத்தி இருந்தால் குத்துவான். அப்போ கை இருந்தால் பத்தாது, கையை போலங்கிற ஆயுதங்களும் வேணுங்கிறாரு.
அந்த முக்குத்தலல் கலப்பு காமில் ஆகிறதுக்கு கை மாத்திரம் பத்தாது, அது சம்பூர்ணமாகிட்டது. ஒரு நுசுகாவில் கமலன் இருக்குது, திருத்தி வச்சிருக்கிறேன். கமலதாலிக்க அந்த முக்குத்தலல் கலப்பு இருக்குது சம்பூர்ணமாகும்,
பரிபூர்ணமாகி கமுலனா பரிபூர்ணமாகி
பரிபூர்ணமாகும். உமூரின் ஹாரிஜத்தின் ஹாரிஜத்தான உமூரை கொண்டு. அடுத்த அப்படி ஃபல் ஜவாரிஹு, ஜவாரி எல்லாம் இருக்குதே அது ஹாரிஜத்தல்ல, மினல் பதனி, அது பதனில் சேர்ந்ததுப்பா, அது பதனை விட்டு ஹாரிஜல்ல. ஹாரிஜத்தான விஷயம் என்ன அர்த்தம்? கல் அஸ்லிஹத்தி, ஆயுதங்களைப் போல, வைரிகா அதல்லாத தடி குச்சி அதுக்கு இது இதுகளை கொண்டு தான் முகத்தல் கலப்பு பரிபூர்ணமாகும். சும்மா கையை வச்சுக்கிட்டு இருந்தாண்டா யுத்தம் பண்ணுறது அப்படி அப்படி. சும்மல் முகத்தாஜியில் இருக்குது ஆகி நாளைக்கு இன்றைக்கி ஆரம்பமாகுது, அதோடு இருக்கட்டுமே, வராத பார்த்துங்க. ஒரு நாலு வரி தான் வந்துச்சு.
அப்துல் கரீம் சுல்தான், அப்துல் கரீம் சுல்தான்.
ஆ.